ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கொண்டக்கடலை போட்டு சன்னா மசாலா சப்பாத்திக்கு வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை வந்து ஒரு 1/4 கிலோ வந்து எடுத்து வேக வச்சிக்கங்க. அடுத்தது ஒரு 1/4 கிலோ பெரிய வெங்காயம், ஒரு 1/4 கிலோ தக்காளி, 2 கட்டி பூண்டு, ஒரு சின்ன கட்டி இஞ்சி எல்லாத்தையும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிங்க. பூண்டை உரித்து வச்சிங்க. இஞ்சியை வந்து சின்ன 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 பீஸாக கட் பண்ணி வச்சிங்க. அடுத்து கொண்டக்கடலையில் ஒரு 4 கொண்டக்கடலையை தனியாக எடுத்து வச்சிங்க. ஏன்னா இதை அரைச்சி நம்ம வந்து சன்னாவில் மிக்ஸ் பண்ணுவோம், அதனால் தனியாக எடுத்து வச்சிக்கங்க. அடுத்தது ஒரு 7 சிவப்பு மிளகாய் எடுத்துக்கங்க. அடுத்தது பட்டை கிராம்பு, பட்டை 4, கிராம்பு 4. அடுத்தது வந்து இது என்னம்மா அது ஏலக்காய் ஒரு 4. எல்லாத்தையும் எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தை வச்சுருக்கோம். ஒரு கரண்டி கடலெண்ணெய் ஊற்றிக்கங்க. ஃபஸ்ட்டு நம்ம சிவப்பு மிளகாயை நல்லா வதக்கிக்கலாம். சரி, நல்லா வறுத்துக்கலாம். சும்மா ஒரு 2 செகண்ட்லேயே லைட்டாக அந்த கலர் சேஞ்ச் ஆன உடனே எடுத்து வச்சுருங்க. ரொம்ப வறுக்க வேணாம். இப்போ வெங்காயத்தை ஆட் பண்ணிங்க. இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிங்க. ஒரு சிறிது நேரம் வதக்கிடுங்க. அடுத்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ தக்காளி ஆட் பண்ணி தக்காளியை வதக்கிக்கலாம்.
பாருங்கள், இப்போ தக்காளியை வதக்கியாச்சு. அடுத்தது வந்து பூண்டும் இஞ்சி எல்லாத்தையும் ஒன்றா போட்டுடலாம்.
பட்டை கிராம்பு.
பட்டை கிராம்பு ஆட் பண்ணிடலாம். பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம்.
ம்
இப்போ ஒன்றா போட்டு வதக்கிக்கலாம். சிவப்பு மிளகாயும் ஆட் பண்ணிடலாம். இதெல்லாம் முன்னாடியே நம்ம வறுத்தாச்சு. இருந்தாலும் இப்போ ஆஃப் பண்ண போகிறோம் அடுப்பை.
தெரிஞ்ச
இப்போ லைட்டாக பெருஞ்சீரக பொடி வந்து ஆட் பண்ணுறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கங்க.
ம்
எல்லாத்தையும் போட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம்.
ஆறுனோடனே அரைக்க வேண்டியதுதான்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த சூட்லேயே வந்து எல்லாம் நல்லா வதவிடும், வறுபட்டுரும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறின உடனே அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிடலாம்.
இது
ஆறின உடனே அரைச்சிக்கலாம். அடுத்தது கொண்டக்கடலை தனியாக எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் வந்து தனியாக வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சுருந்தோம்ல கொண்டக்கடலை, அதை வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கலாம்.
தண்ணி ஊற்றணும்.
பாருங்கள், இப்போ லைட்டாக தண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா மஞ்சிருச்சு. பாருங்கள், சூப்பராக இது வந்து நம்மளுக்கு சன்னாவுக்கு தடுப்பு கொடுக்கும். இதை வந்து நம்ம இப்படியே தனியாக எடுத்து வச்சுருவோம். மிக்ஸ் பண்ண நேரத்தில் அப்போ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ தக்காளி, வெங்காயம், மிளகாய் எல்லாத்தையும் நம்ம ஒன்றா அரைச்சி வச்சுக்கலாம் மிக்சி ஜாரில் போட்டு. பாருங்கள், இப்போ ஒன்றா நம்ம அரைச்சிடலாம். பாருங்கள், நல்லா அரைப்பட்டிருக்கு. இப்போ லைட்டாக நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மசிஞ்சிருக்கு. இப்போ அடுப்பு ஆன் பண்ணிட்டோம். மேலே ஒரு பாத்திரத்தை போட்டிருக்கோம்.
தண்ணி கழுவி
இப்போ வானலில் நம்ம வந்து ஒரு 2 கரண்டி கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2 இலை பிரிஞ்சு இலையை போட்டுக்கிறோம். அடுத்தது மராத்தி முக்கு போட்டுக்கலாம். நல்லா வதக்கிங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த சாந்தை ஆட் பண்ணிடலாம். ஓ, இப்போ சாந்தை ஆட் பண்ணிட்டோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க.
கொஞ்சம் தண்ணி கழுவி.
இப்போ வந்து நம்ம இதை ஒட்டிகிட்டு இருக்கிறதெல்லாம் தண்ணி கழுவி நம்ம இதில் ஊற்றிடலாம்.
உப்பு போட்டேன்ப்பா.
இப்போ பாருங்கள், இதில் ஆட் பண்ணிட்டோம். அடுத்து உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்குங்க, எவ்வளோ தேவையோ போட்டுக்குங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. உப்பு போட்டதுக்கப்புறம் இப்போ இந்த சன்னா வந்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அரைச்ச கொண்டக்கடலை சாந்தை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அரைத்த கொண்டக்கடலை சாந்தை வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், இப்போ நல்லா ஆட் பண்ணிக்கங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. கிட்டத்தட்ட நம்மளுக்கு சன்னா ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது நம்ம கொண்டக்கடலை மட்டும் தான் போடணும். லைட்டாக சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு சன்னா வந்து அந்த இனிப்பு டேஸ்ட்டோடு இருக்கும். அதனால் சர்க்கரை சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கங்க. பாருங்கள், கொதி வந்துருச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம கொண்டக்கடலையை ஆட் பண்ணிடலாம். இப்போ கொண்டக்கடலையை நம்ம ஆட் பண்ணிடலாம். வா, கொண்டக்கடலையை ஆட் பண்ணிட்டோம். நமக்கு சன்னா கிட்டத்தட்ட ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இதை வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு கொதி வந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. சன்னா நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ மேலே மல்லித்தழையை தூவி விட்டுக்கலாம். மல்லித்தழையை ஃபுல்லாக போட்டுருங்க. இந்த கரண்டி எடுத்துருங்க. ஓகே, இப்போ நம்மளுக்கு சூப்பரான சன்னா மசாலா ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சன்னா மசாலாவை சப்பாத்திக்கு தொட்டுட்டு சாப்பிட போகிறோம். சூப்பராக இருக்குது, கலரு நல்லாயிருக்கு. இப்போ எப்படி டேஸ்ட் பண்ணுவோம். இப்படி எடுத்து சூப்பராக இருக்குது. சப்பாத்தியோட கொண்டக்கடலை மசாலாவோட சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.